ஸோ உடல் அறிவியல் அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி ஒரு உடல் அறிவியல், இதுதான் உண்மையான உடல் அறிவியல். ஸோ இந்த உடல் அறிவியல் பற்ற புரியாத புரிதல், இயற்கையை பற்றின புரிதல் இல்லாமல் அவங்க எல்லாத்தையுமே தனித்தனியாக உறுப்புகளை அதான் தனித்தனியாக அலசுறதுனால தான் அவங்களால முழுமையாக எதுக்குமே தீர்வு காண முடியல. ஆனால் எங்கள் அக்குபஞ்சர், எங்கள் மரபொழி மருத்துவங்கள், எல்லா தொன் மருத்துவங்களுமே இந்த மாதிரியான பார்வையை கொண்டு தான் அந்தந்த மருத்துவ முறையை உருவாச்சு. இதை தான் வந்து ஒரே ம ஒரே மருந்தில் குணப்படுத்தியிருக்காங்க சித்த மருத்துவர்கள் அப்படிங்கிறதுக்கான சாட்சி இந்த மாதிரியான புரிதல் அந்த உடலை பற்றி இருந்ததுனால தான் அவங்களால ஒரே ஒரே மருந்தில் வந்து குணப்படுத்த முடிஞ்சது. இந்த அதே மாதிரி எங்கள் ட்ரீட்மெண்ட்டுமே நாங்கள் வெறும் எல்லாரும் பார்க்குறவங்களாம் பேஷண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக சொல்லுவாங்க, என்ன மேடம் ஒரு தொட்டவனே எப்படி சரியாகுது, எப்படி காதில் ஃபோன் வச்சோடனே எங்கள் வலி குறைஞ்சுது, என்ன பண்ணுறீங்க, ப்ரேயர் பண்ணுறீங்களா, என்ன சொல்கிறீங்க, இப்படிலாம் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது புரியல. அது அரை அது ஒரு அறிவியல், உடல் அறிவியல், இவன் இந்த அறிவியல் இல்லை, விஞ்ஞானம், இந்த நவீன அறிவியல் கிடையவே கிடையாது. மரபுவழி மருத்துவம் வந்து அறிவியல் சார்ந்த அறிவியல் பூர்வமான மருத்துவங்கள் தான். ஆனால் ஆங்கில மருத்துவம் பறைசாற்ற அவங்க முன்வைக்கிற அந்த நவீன அறிவியல் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு மட்டும்தான் அது, அந்த அந்த அறிவியல் அவங்களுடைய மருத்துவத்தை பற்றி மட்டும்தான் பேசும். ஏன்னா அது அவங்களுக்கான அறிவியல், அவங்களுக்கான விஞ்ஞானம். அப்போ அவங்களுடைய மருத்துவ மருத்துவத்தை மட்டும்தான் அறிவியல் பூர்வமானதுன்னு சொல்லும். ஆனால் அசல்ல பார்த்தீங்கன்னா அறிவியல் அப்படின்னா உடல் அறிவியல் தான் அறிவியல், இயற்கை தான் அறிவியல், இயற்கை இயற்கையாக நடக்கிற விஷயங்கள் தான் அறிவியல். இந்த அறிவியல் அந்த அங்கே புரிதலுக்கு புரிதல் இருக்காது. இங்கே அறிவியல் பூர்வமாக நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே ப்ரூவ் பண்ணுறோம். இந்த மாதிரி தான் நம்ம உடம்புல நடக்கிற எல்லா விஷயங்களுமே அறிவியல் பூர்வமாக இருக்குன்றதுக்கான நிறைய எவிடன்ஸ் வந்து எங்கள் அக்குபஞ்சரில் நிறைய நடந்திருக்கு. இப்போ சித்த மருத்துவமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனையோ பல வருஷங்களாக பார்த்தீங்கன்னா அந்தந்த பிரதேசங்களுக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த நில சூழல்கள் சூழல்களுக்கு ஏற்ற மாதிரி மருத்துவங்கள் தோன்றிருக்கு இல்லையா? இப்போது நம்ம உதாரணமாக சொல்லணும்னா எல்லா ம மரபொழி மருத்துவங்களுமே இலைத்தழை அப்படிங்கிற மருத்துவ ம மருந்துகள் தான் கொடுத்து குணப்படுத்துகிறாங்க அப்படின்னா, பாலைவன பிரதேசங்களில் நோயுற்றவங்க என்ன பண்ணாங்க, எந்த இலைய தழையை கொடுத்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய நோய்களை குணப்படுத்தினாங்க? நல்லா யோசிச்சு சொல்லுங்க பார்ப்போம். அங்கே எந்த மாதிரியான மருத்துவ குணங்கள் கொண்ட இலைகள் நீ உங்களுக்கு, அதாவது சித்த மருத்துவமோ ஆயுர்வேதமோ சொன்ன மருத்துவங்களோ இல்லவே இல்லை. சஹாரா பிரதேசமாக இருக்கட்டும், இல்லை இதை தாண்டின அரபு கண்ட்ரியில் இருக்கிற நான் பாலைவனமாக இருக்கட்டும், இல்லை சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற பாலைவனமாக இருக்கட்டும், இந்தியாவில் இருக்க தார் டெசர்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அங்கே இந்த மாதிரியான மூலிகைகள் கிடைக்கல இல்லையா? ஆங்கில மருத்துவம் முன்வைக்கிற மூலிகைகள் கிடைக்கல. அப்போ அவங்க எந்த மருத்துவத்தை பயன்பெற்றிருப்பாங்க? அங்கேயும் ஒரு மருத்துவம் உருவாயிருக்குமா இல்லையா? அவங்களுடைய மக்களை குணப்படுத்துறதுக்கான ஒரு தேவை இருந்திருக்கும், அங்கேயும் ஒரு மருத்துவம் உருவாகி இருக்கும். ஸோ அந்தந்த பிரதேசங்கள் அந்தந்த நிழ சூழலுக்கு ஏற்ற மாதிரியும் பருவத்துக்கு அந்த பருவ நிலைக்கு ஏற்ற மாதிரியும் நான் வந்து ஒரு ஒரு மருத்துவம் உருவாயிருக்கும் இல்லையா? அப்போது அந்த அந்த மருத்துவம் அந்த பிரதேசங்களுக்கானது. இதுதான் இப்போ நார்த் இந்தியாவில் ஆயுர்வேதானா இவங்க சொல்கிற ஒரே ஆயுர்வேதா, அதாவது இப்போ இருக்கிற ஆயுர்வேதா சொல்கிறாங்க இல்லையா, அரசுகளை சொ அரசு ப கல்லூரிகளை சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லை ஆயுர்வேதா. ஆயுர்வேதான்றது பொதுத்தன்மையாக இவங்க கொண்டு வந்தது. அந்தந்த பகுதிகளில் அங்கே இருக்க மருத்துவர்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மருத்துவத்தை கண்டுபிடிச்சி அதை அவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இவங்க பொதுவாக பேர் வச்சிருக்கிறது ஆயுர்வேதா. இப்போ சித்த மருத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மலைவாழ் பிரதேசங்களில் இருக்கிறவங்க, பழங்குடியினர்கள், ப அப்புறம் ப அந்த ஒவ்வொரு குழுங்கள், அதாவது ஒவ்வொரு மீனவர்கள், அப்புறம் வந்து பிராமணர்கள், பறையர்கள், அப்புறம் வந்து வண்ணார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குடிகள், இனக்குழுக்கள் இருந்தாங்க இல்லையா? அவங்கவுங்க அவங்கவுங்க வேலை தொழிலிருந்து பிரிஞ்சு அந்த தொழிலை கற்றுக்கிட்டு ஒரு இனமாக அந்த தொழிலை செய்கிறவங்க தான் அந்த இனத்தவர்கள். பிறப்பால யாருமே ஜாதி மதம்லாம் சமயம்லாம் கிடையாது. அந்த தொழில், எந்த தொழில் அவங்களுக்கு பிடிச்சிருந்தோ அந்த தொழிலை அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்ததுனால அவங்களுக்கு சார்ந்தவங்க ஒன்றா இருந்தாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. யாரெல்லாம் துணி வாஷ் பண்ணால் அவங்களாம் ஒரே கூ கூட்டமாக இருந்து ஒரே குடும்பமாக இருந்து அவங்க தொழிலை அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஆதரவாக இருக்கிறதுக்காக உருவானது தான் இனங்கள், இனக்குழுக்கள், சரிங்களா? ஏன்னா நான் இப்போ நமக்கே இப்போ டாக்டர் எங்களுக்கே இருக்கோம்னா அக்குஹீலர்ஸ் அப்படின்னா நாங்கள் எல்லாம் ஒரு குடும்பமாக இருப்போம். ஏன்னா எங்களுக்கு எந்த டவுட்னா நாங்கள் அங்கே தான் கேட்க முடியும், எங்களுக்கான தேவைகள் அங்கே தான் கிடைக்கும். அதனால நாங்கள் ஒரு குழுவாக இருப்போம். இப்படி தான். அதுக்காக நாங்கள் ஒரு ஜாதியா, நாங்கள் ஒரு சமயத்தவரா கிடையாது. இது எங்களுடைய வேலை. நாங்கள் ஒரு குடும்ப குடும்பமாக இருந்து ஒரு குழுவாக இருந்து இயங்குறோம். இப்படி உருவானதான் இனக்குழுக்கள். ஸோ எங்களுக்கான ஒரு மருத்துவம் உருவாச்சு இல்லையா? அதே மாதிரி அந் அவங்கவுங்க குழுக்கள் அவங்கவுங்க ஏற்ற மாதிரி அவங்களுடைய பணிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மருத்துவத்தை கண்டுபிடிச்சாங்க. இப்படியாக தான் மருத்துவங்கள் உருவாச்சு. அப்போ இது சித்த மருத்துவர்கள் சொன்ன ஒரே மருத்துவம் இல்லை. அதே சித்த மருத்துவர்கள் அந்தந்த குழுக்களில் ஒரு சித்த மருத்துவர் உருவாயிருப்பார். அந்த குழுவில் அவங்களுக்கு ஏற்ற மருத்துவ முறைகள் அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. எல்லாருமே எல்லா சித்த மருத்துவர்களும் எல்லா குழுக்கள்லையும் எல்லா இனங்கள்லையும் த்ரோ தோன்றி இருக்காங்க. சித்த மருத்துவர்கள் அப்படின்னு ச தனியான ஜாதியும் இல்லை, சமயமும் இல்லை, தனியான மருத்துவ முறையும் கிடையாது. அது இன்னைக்கு பொதுமைப்படுத்தி இருக்கிற சித்த மருத்துவமும் கிடையாது. இத்தனை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு நிலங்களில் வாழ்ந்த அந்தந்த பகுதி மக்கள் பயன்படுத்தின மருத்துவம் தான் அது சித்த மருத்துவம். ஒரு வண்ணார்கள் ஒரு மருத்துவ முறையை பயன்படுத்தினால் அதுவும் சித்த மருத்துவம் தான். பழங்குடியினர் மலைப்பிரதேசங்களில் ஒரு மருத்துவ முறையை பயன்படுத்தி அவங்களுக்கான நோயை குணப்படுத்திக்கிட்டு வாழ்ந்தாங்க இல்லையா, தொண்ணூறு வயசு வரைக்கும். அங்கே நோய் வந்திருக்கதானே தான் செய்யும். அப்போ அவங்கெல்லாம் குணப்படுத்தி வாழ்ந்திருக்காங்கல்ல, நோயே வரலன்னு சொல்ல முடியாதுல்ல, வந்து தானே இருக்கும், குணப்படுத்தி எந்திரிச்சிருக்காங்களே. அதுக்கான பதிவுகள், வரலாறுகள், இலக்கியங்கள்லாம் பதிவாயிருக்கே. சூளை நோய் வந்ததா பதிவாயிருக்கு, எத்தனை விதமான நோய்கள் வந்ததா பதி பதிவாயிருக்கு. திரு அப்பர் அப்பருடைய திலகவதியார் அவங்க அப்பருக்கு வந்து சூளை நோய் வந்ததா பதிவு செஞ்சிருக்காங்களே. ஸோ இந்த மாதிரியான எத்தனையோ வந்து விஷயங்கள் வரலாறுகளையும் இலக்கியங்களும் பதிவாயிருக்கு. அப்போ அவங்களாம் ஒரு மருத்துவம் பயன்படுத்தியிருப்பாங்க இல்லையா, அப்போ அது ஒரு மருத்துவம், அதுவும் சித்த மருத்துவம் தான். ஸோ பொதுவாக ஒரு பேரை வச்சோ எதையுமே பொதுவாக பொது உடைமை ஆக்குறதுங்கிறது ரொம்ப தவறான ஒரு கான்செப்ட், புரியுதுங்களா?